Hi friends, good bad ugly படத்தில் ஆக்டர் பிரசன்னா அவர்கள் நடிக்க போறதா இவ்வளோ நாள் ஒரு நியூஸ் போயிட்டு இருந்தது. இப்போ பிரசன்னா அவர்களே அந்த அபிஷியல் நியூஸை வெளியிட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஏகே சார் கூட நடிக்க போறேன், மங்காத்தா படத்திலே நான் நடிக்கிறதா இருந்தது, பட் அந்த டைம்ல என்னால் நடிக்க முடியல. அண்ட் அதுக்கப்புறம் நிறைய படத்துல நான் தல அஜித் சார் கூட நடிக்க நிறைய வாய்ப்பு கிடைச்சது. ஆனா கை கெட்டினது வாய் கெட்டாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே போல அந்த சான்ஸ்லாம் எனக்கு மிஸ் ஆகிட்டே இருந்தது. இப்போ அதுக்கான நேரம் வந்துடுச்சு. நான் தல அஜித் சார் கூட குட் பேட் அக்லி படத்துல செம்மையான ரோல்ல நடிக்க போறேன். இதுக்காக நான் கடவுளுக்கும் அண்ட் அஜித் சாருக்கும் அண்ட் ஆதிக் ரவிச்சந்திரனுக்கும் சுரேஷ் சந்திரா அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு ரொம்ப எக்ஸைட்மெண்டோட இந்த ஒரு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணிருக்காரு. அண்ட் இப்ப பிரசன்னா அவர்களும் குட் பேட் அக்லி படத்தோட ஸ்பெயின் ஷூட்டிங் ஷெட்யூல்ல ஜாயின் பண்ணிட்டாரு. சோ கண்டிப்பா இவர் அஜித் சார் கூட ஒரு பிவோட்டல் ரோல்ல நடிக்கிறாரா இல்ல நெகட்டிவ் ரோல்ல நடிக்கிறாரா அப்படின்றது தான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. அண்ட் பிரசன்னா அவர்கள் ஆல்ரெடி ஒரு கமெண்ட் சொல்லியிருந்தாரு, நான் அஜித் சாரோட மிகப்பெரிய ரசிகன், சீக்கிரமே நான் அஜித் சார் கூட ஒரு படம் பண்ணுவேன், அதுக்கான நேரம் எனக்கு கிடைச்சிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அண்ட் அவரும் ரொம்ப எக்ஸைட்மெண்டோட இருந்தாரு எல்லா படத்துலயும் அவருக்கு சான்ஸ் கிடைக்கிறப்ப அஜித் சார் கூட அந்த ஒரு மொமெண்ட்டுக்காக. பட் இப்ப குட் பேட் அக்லி படத்துல நடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடைச்சிடுச்சு. கண்டிப்பா இந்த சான்ஸ் அவர் மிஸ் பண்ணவே மாட்டாரு. சோ அவருக்கு ஒரு செம்மையான இம்பார்ட்டன்ட் ரோல் ஆதிக் ரவிச்சந்திரன் கொடுத்திருப்பாரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆக்டர் பிரசன்னா அவர்கள் குட் பேட் அக்லி படத்துல நடிக்க போறதா அவரே அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காரு. அதை பத்தி உங்க அப்படின்னு நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.